பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதற்கு நவம்பர் முதல் தடை என்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுகிறது. பொருட்களை கொள்வனவு செய்யும் பொழுது பொலித்தீன் பைகள், அதாவது ஷாப்பிங் பேக்கள் இலவசமாக வழங்குவதற்கு தடை விதித்து விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. நவம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த வர்த்தமானி நடைமுறைக்கு வர உள்ளதாக நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. நுகர்வோர் அலுவல்கள் அதிகார சபையினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் பொருட்களை வழங்குவதற்கு பயன்படுத்தப்படும் பொலித்தீன் பைகளுக்கு அறவிடப்படும் தொகை நுகர்வோருக்கு வழங்கப்படும் பற்றுச்சீட்டில் குறிப்பிடப்பட வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் குறித்த பைகளின் விலை விற்பனை நிலையங்களில் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட வேண்டும் என்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பொருட்களுடைய கொள்வனவின் பொழுது பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்குவதை தடுக்கும் வகையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் உள்ளிட்ட பிரதிவாதிகளினால் புதனன்று நீதிமன்றத்தில் அறியப்படுத்தப்பட்டது நிலையில் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே இது குறித்து அனைவரும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்ற விடயமும் அந்த அமைச்சகத்தினால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாகி இருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.